தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூரில் மிக பிரமாண்டமாக பெருந்தலைவர் காமராஜர் ஏழு அடி உயர முழு உருவ வெண்கலச் சிலையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் திறந்து வைத்தார். இதில் மாவட்ட தலைவர் எஸ் டி ஆர் விஜய்சீலன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தெற்கு ஆத்தூர் பகுதியில் உள்ள சுற்றுவட்டார நாடார் உறவின் முறை சங்க வளாகத்தில் சுமார் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பெருந்தலைவர் காமராஜரின் ஏழு அடி உயரம் உள்ள வெண்கலச் சிலையை நாடார் உறவின் முறையினர் மற்றும் வியாபாரிகள் உதவியுடன் அமைக்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவச் சிலை திறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனுக்கு மேளதாளங்கள் மூலம் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ ஏழு அடி உயரச் சிலையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் எஸ் டி ஆர் ஜெயசீலன், மாவட்ட செயலாளர் ரவி, சுற்றுவட்டார நாடார் உறவின் முறை சங்க தலைவர் செல்வராஜ் நாடார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், நாடார் உறவினர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் ஜி கே வாசன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் கர்ம வீரர் காமராஜரின் மூணாவது சிலையை திறந்து வைப்பதில் பெருமைப்படுகின்றேன். காமராஜர் ஆட்சியில் தமிழகம் பொற்காலமாக தோன்றியது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்னதாக கல்வி கற்று உணவு சீருடை அடித்தளம் போட்டவர் கல்வி தந்தை காமராஜர் என்றார். தூத்துக்குடியில் நூறு வருடங்கள் ஆன அந்தோணியார்புரம், ஏரல், ஆத்தூர் பாலம் சீரமைத்து தர தமிழ் மாநில காங்கிரஸ் கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படை கைது செய்தும் சம்பவம் தொடர்பாக இரண்டு அரசும் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். முன்னாள் முதல்வர் கலைஞர் உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயத்தை இராணுவத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருப்பது மோடி அரசு மக்களுக்கான அரசு என ஜி கே வாசன் தெரிவித்தார். மேலும் தமிழகத்திற்கு மத்திய அரசு எந்த நிதியும் ஒதுக்காதது பற்றி கேட்டதற்கு படிப்படியாக அனைத்து நிதியும் ஒதுக்குவார்கள். மாற்றான் தாய் மனப்பான்மை இல்லாமல் இருப்பதற்கு கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் வெளியீட்டு விழாவே சாட்சி என்றார்.
சுற்று வட்டார நாடார் உறவின் முறை சங்க வளாகத்திலே சங்கத்தின் சார்பிலே பெருந்தலைவர் கு. காமராஜர் அவர்களின் முழு உருவச் சிலை திறப்பு விழா இன்று சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. பெருந்தலைவரது வெண்கலச் சிலையை அவர்களது புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்கள் சிலையை நிறுவுவதற்கான முழு பொறுப்பை, பொருளாதார செலவை ஏற்றுக்கொண்டு நம்முடைய மரியாதைக்குரிய ஆத்தூர் சுற்று வட்டார நாடார் உறவின் முறை சங்கத்தினுடைய பிரதிநிதிகளோடு இணைந்து இன்றைக்கு ஆத்தூர் நகரத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நிகழ்ச்சியாக சிலை திறப்பு விழா நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மாவட்டத்தினுடைய தலைவர் திரு எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரிலே முழு பொருளாதார செலவை ஏற்றுக்கொண்டு இந்த மாவட்டத்திலே நான் மூன்றாவது பெருந்தலைவர் காமராஜர் சிலையை திறந்து வைப்பது தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு மென்மேலும் பெருமை சேர்க்கிறது. பெருந்தலைவருடைய புகழ் நேற்று, இன்று, நாளை என்று தொடர்ந்து தமிழகத்திலே நிலைத்து நிற்கின்ற புகழ். காரணம், நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை என்பதுதான் ஆரோக்கியமான அரசியலுக்கு எடுத்துக்காட்டு. வளமான தமிழகத்திற்கும் வலிமையான பாரதத்திற்கும் வழிவகுக்கும் அத்தகைய உயர்ந்த நிலையை கடைபிடித்த பெருமை பெருந்தலைவர் காமராஜருக்கு உண்டு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கின்ற தனி சிறப்பு, பெருந்தலைவருடைய சீடராக அவருடைய பாசறையிலே பயின்று அவரோடு அரசியல் பணியாற்றிய மக்கள் தலைவர் மூப்பனாருடைய படமும் பெருந்தலைவர் காமராஜருடைய படமும் பொறிக்கப்பட்ட கொடியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பயன்படுத்துவது இயக்கத்திற்கு மென்மேலும் பெருமை சேர்க்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் மிகுந்த மரியாதையோடு தெரிவிக்க விரும்புகிறேன். மேலும் பெருந்தலைவருடைய புகழை பரப்புவதிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தமிழகம் முழுவதும் மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் அதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு மிகச் சிறப்பான முறையிலே பெருந்தலைவர் புகழுக்கு பெருமை சேர்க்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு, நம்முடைய ஆத்தூர் சுற்றுவட்டார நாடார் உறவின் முறையினுடைய மரியாதைக்குரிய நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு எஸ் டி ஆர் விஜயசீலன் அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில குடும் காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டு குடும்ப நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜ் காலத்திலே தமிழகம் முதல் மாநிலமாக செயல்பட்டது. கல்வி, தொழில், விவசாயம், சுகாதாரத்துக்கு முன்னுரிமை கொடுத்து அதன் அடிப்படையிலே பொற்கால ஆட்சியை நடத்திய பெருமை பெருந்தலைவர் காமராஜருக்கு உண்டு. மத்தியிலே மூன்று பிரதமர்களை உருவாக்கிய பெருமை அவர்களுக்கு உண்டு. காமராஜ் பிளான் என்ற ஒரு உயர் பிளானை, ஒரு மாதிரி பிளானை ஏற்படுத்தி இன்றைக்கும் அரசியல் மாற்றங்களுக்கு அப்பால் எல்லா கட்சிகளையும் அதை பின்படுத்தக்கூடிய சூழல் ஏற்பட்டு அதன் அடிப்படையிலே தேர்தலிலே வெல்லக்கூடிய நிலை ஏற்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைய தமிழகத்தினுடைய கல்வியினுடைய உயர் வளர்ச்சிக்கு அறுபது வருடங்களுக்கு முன்பே அடித்தளமிட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அறுபது அறுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு கிராமங்கள் தோறும் பள்ளிகள். ஏழை மாணவன் படிக்க வேண்டுமென்றால் அவனுக்கு உணவு தேவை. எனவே பள்ளிகளிலே மதிய உணவு. அது மட்டும் போடாது, மிக முக்கியமாக படிக்கின்ற மாணவனுக்கு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடே இருக்கக்கூடாது என்ற உயர் உணர்வோடு அன்றே அறுபது வருடங்களுக்கு முன்பே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சீருடை திட்டத்தை கொண்டு வந்ததை பெற்றோர்கள் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும் என்று நான் இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். வேற சார், நீங்கள் கேள்வி கேட்டால் சொல்லுங்கள்.
துறைமுக ஊழியர்கள் வந்து பெரிய வேலைநிறுத்த போராட்டம் இப்ப எடுத்து போறாங்க. இருபத்தி ஒன்னாவது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேச்சுவார்த்தை நடத்தணும், இது வரைக்கும் நடத்தல அப்படிங்கிறாங்க. அது குறித்து உங்க- நீங்க ஒரு ப- கப்பல் போக்குவரத்துடைய முன்னாள் அமைச்சர் அப்படிங்கிற முறையில் உங்களுடைய கருத்து என்ன?
பொதுவாக மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, தொழிலாளர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய அரசாக செயல்பட்டு அவருடைய நியாயமான கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்க முடியும். குறிப்பாக முன்னாள் கப்பல் துறை அமைச்சராக இருந்த காரணத்தினால் தூத்துக்குடி வ உ சி துறைமுகத்தினுடைய தொழிலாளர்களுடைய எண்ணங்களை மத்திய கப்பல் துறை பிரதிபலிக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். ஒரு காலக்கெடுவுக்குள் அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படல அப்படின்னு திமுக வந்து ஒரு குற்றச்சாட்டு.
நீங்கள் பொதுவாக மாற்றான்தான் மனப்பான்மை இல்லாமல் செயல்படுகின்ற பிரதமர் மோடி தலைமையிலான அரசு என்பதற்கு எடுத்துக்காட்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய கோரிக்கையை ஏற்று முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்களுக்கு நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிடக்கூடிய நிலையை ஏற்படுத்தி அதற்கு இந்திய இராணுவ துறையினுடைய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இன்றைக்கு சென்னைக்கு வந்து வெளியிடுவது அதற்கு எடுத்துக்காட்டு. அந்த வகையிலே மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்கின்ற நிதியை படிப்படியாக மத்திய அரசு கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அனைத்து மாநிலங்களுடைய வளர்ச்சி இந்தியாவினுடைய வளர்ச்சி. ஆத்தூர் பகுதியில் குறிப்பாக ஆத்தூர் பாலம், அந்தோனியார்புரம் பாலம், ஏரல் பாலம் என்பது மிக முக்கியமான பாலம். இந்த பாலங்கள் மழையிலே பாதிப்படைந்து சேதமடைந்திருக்கிறது. இதனால் போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து ஏற்படுகிறது. நூறு வருட பாலத்திலே பயணிக்கக்கூடிய ஒரு ஆபத்தான சூழல் பொதுமக்களுக்கு இருக்கிறது. எனவே தமிழக அரசு, பொதுப்பணித்துறை இந்த முக்கியமான பாலங்களை ஒரு காலக்கெடுவுக்குள் சரி செய்து இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
தமிழக மீனவர்கள் இந்த மீனவர்கள் கடல்ல.
அந்த எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் குறிப்பாக கைது பண்றாங்க.
தொடர்ந்து தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படையால் ஏற்படுகின்ற சம்பவங்கள் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையை மத்திய அரசு வெளியுறவுத்துறை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர் கோரிக்கை. அதன் அடிப்படையிலே ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு கூட மீனவர் சங்க பிரதிநிதிகள் டெல்லிக்கு சென்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரோடு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்ததை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தொடர்ந்து மத்திய மாநில அரசுகள் மீனவர் சமுதாயத்திற்கு துணை நிற்க வேண்டும். அச்சமில்லாமல் அவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிக்கக்கூடிய சூழலை உறுதிப்படுத்த வேண்டும். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை பொறுத்தவரையிலே இலங்கை அரசோடு கண்டிப்போடு பேசி இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக இலங்கை கடற்படையை தாண்டி கடல் கொள்ளையர்கள் இலங்கையிலே அட்டுழியம் செய்கிறார்கள். அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழலை இரண்டு அரசுகளும் சேர்ந்து ஆலோசனை செய்து ஏற்படுத்தி மீனவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்று தமாக கேட்டுக்கொள்கிறது.
சார், இன்னைக்கு நாணயம் வெளியீட்டு விழால அண்ணாமலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து ஸ்டாலின் வந்து வரவேற்றாருன்னு சொல்லி ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படுமா?
நான் தான் சொன்னேனே, அதான் நான் நான் தான் சொல்கிறேனே, பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் விரும்புகிறது. இது வாக்கு வங்கியை தாண்டி தமிழக மக்களுடைய எண்ணங்களை மத்திய அரசு பிரதிபலிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலே தேர்தல் வாக்குகளோ நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வோ இதிலே சம்பந்தமில்லை. அதற்குத்தான் நான் கூறினேன், மாற்றான்தான் மனப்பான்மை இல்லாமல் செயல்படுகிற அரசு மத்திய அரசு. அதன் அடிப்படையிலேயே இன்றைக்கு இராணுவத்துறை அமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து மறைந்த தலைவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். இதுவே தமிழக வளர்ச்சிக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு தமிழக மக்களுடைய நலன் காக்க மத்திய அரசு தொடர்ந்து செயல்படுகிறது என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு.
Okay sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.